வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். உங்ககிட்ட ரேஷன் கார்டு இருக்கா? அப்போ முதல்ல இதை பண்ணுங்க மக்களே. ரேஷன் கார்டு இருப்பவர்களுக்கு அதிரடியாக பறந்த ஒரு உத்தரவு. ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகளுக்கான ஆன்லைன் முறையை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ஒரு உத்தரவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டும் செல்லும் வகையில் அரசு புதிய திட்டத்தை வழிவகு செய்திருக்கிறது மக்களே. பழைய ரேஷன் கார்டுகள் தானாகவே ஸ்மார்ட் கார்டுகளாக மாற்றப்படும். ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகளில் புதிய மாற்றம் தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கிடைக்கும். தமிழ்நாடு பொது விநியோக அமைப்பு டிஎன்பிடிஎஸ் இணையதளம் குடும்ப ரேஷன் கார்டுகளில் ஆன்லைன் புதுப்பிப்பு திருத்தத்தை வழங்குகிறது. டிஎன்பிடிஎஸ் இணையதளம் ரேஷன் ஸ்மார்ட் அட்டை திருத்துவதற்கு தேவையான பல வாய்ப்புகளை வழங்குகிறது. ஆன்லைன்களில் குடும்ப அட்டைகள் புதுப்பிக்க அல்லது திருத்த செயல்பாடுகளில் பின்வரும் விவரங்கள் உங்களுக்கு தேவை மக்களே. முதலாவதாக குடும்ப அட்டையில் முகவரி மாற்றம், இரண்டாவதாக குடும்ப தலைவரை மாற்றம், மூன்றாவதாக குடும்ப அட்டையில் பெயர் நீக்கம், நாலாவதாக குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், ஐந்தாவதாக கார்டு தொடர்பான சேவை அளவை கண்டறியவும். தமிழகத்தில் டிஎன்பிடிஎஸ் இணையதளம் மூலயமாக ரேஷன் கார்டு திருத்தங்களை எப்படி செய்யலாம்? அதிகாரப்பூர்வ டிஎன்பிடிஎஸ் இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். வலைதள பக்கத்தில் மேல் வலது பக்கத்தில் உங்களுடைய பயனாளரின் உள்நுழைவை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. இது உங்கள் உள்நுழைவு பக்கத்திற்கு திருப்ப விடப்படும். பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணை உள்ளிட்டு சென்ட் ஓடிபி என்பதை கிளிக் செய்ய வேண்டும். ஓடிபியை உள்ளிட்டு உள்நுழையவும். உங்களுடைய பெயர் மற்றும் முகவரியை மாற்றம், ஸ்மார்ட் கார்டுகள் விவரங்களை கிளிக் செய்து இடது புறத்தில் மாற்றவும். ஏதேனும் விவரங்கள் தவறாக உள்ளிடப்பட்டிருந்தால் அவற்றை மாற்ற திருத்து என்பதை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் தேவைப்பட்டால் ஸ்கேன் செய்யப்பட்ட ஆவணத்தின் நகலை பதிவேற்றவும். அனைத்து மாற்றங்களும் முடிந்த பிறகு சமர்ப்பித்து ஒப்புதல் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். திருத்தங்களை சமர்ப்பித்த பிறகு விண்ணப்பத்தில் விவரங்களை கண்காணிக்கவும் ஒரு குறிப்பு எண் வழங்கப்படுகிறது. கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து டிஎன்இபிடிஎஸ் ஆப்பை பதிவிறக்க வேண்டும் மக்களே. கார்டில் செயல்முறை தொடர்பான சேவைகள் அளவை கண்டறியவும். முதலில் கார்டு தொடர்பான சேவை அளவை தீர்மானிக்க மக்கள் T N P D S government dot in online போர்ட்டலை பார்க்க வேண்டும். கார்டு தொடர்பான முகப்பு பக்கத்தில் சேவை அளவை கண்டறிய என்பதை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. இதனால் புதிய பக்கம் திறக்கும். சேவை கோரிக்கையின் போது பதிவு செய்யப்பட்ட மொபைல் அனுப்பப்பட்ட ஆதார் எண்ணை உள்ளிட வேண்டும் மக்களே.
ஆதார் எண்ணை உள்ளிட்ட பிறகு, அதாவது உங்களுடைய பதிவேட்டில் கிளிக் செய்ய வேண்டும். இறுதியாக கார்டு தொடர்பான சேவைகள் அளவை மக்கள் கண்டறியலாம் மக்களே. டிஎன்பிடிஎஸ் ஆப்பை பற்றி, டிஎன்பிடிஎஸ் ஆன்லைன் என்பது ஸ்மார்ட் கார்டுகள், ரேஷன் கார்டுகள் பற்றியான அனைத்து தகவலையும் கொண்ட புதிய இணையதளம் ஆகும் மக்களே. இதன் மூலியமாக உங்களுக்கு பல்வேறு விதமான சலுகைகள் இருக்கிறது. டிஎன்இபிடிஎஸ் பயன்பாட்டில் ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பிக்க இது உதவுகிறது மக்களே. இது பெயர் திருத்தம் மற்றும் சேர்க்கவும் அனுமதிக்கிறது. இதை பயன்படுத்தி இரண்டு நிமிடத்தில் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் மாற்றங்களை செய்ய முடியும். ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகளுக்கான ஆன்லைன் முறையை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இந்த ஒரு உத்தரவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் அரசு புதிய திட்டத்தை வகுத்துள்ளது. பழைய ரேஷன் கார்டுகள் தானாகவே ஸ்மார்ட் கார்டுகளாக மாற்றப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை மென்மேலும் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.